கையெல்லாம் அப்படியே நடுங்குது. மொத மொத காரில் பனி இப்போ தான் பார்க்குறேன். வாழ்க்கையில் ஃபஸ்ட் டைம். 250 okay.
Come come.
Okay, ஆக்சுவலாக வந்து 250 கேட்டிருக்கேன் காருக்கு. இங்கேருந்து ஓல்டு மணாலி போயிட்டு அங்கேருந்து ஆர்ச்சிட் ஹவுஸ் போயிட்டு பேகு தான் ஹெவியாக இருக்குது. 250 ஓகே சொல்லியிருக்கேன். சரி ஓகே போவோமா. நடக்க முடியலங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் நேரம் நடந்து பார்த்தேன். நான் நடந்தே போயிடலான்ற மாதிரி பிளான் இருந்துச்சு. பட் என்ன அடுத்தடுத்து டாக்ஸி வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருந்துச்சு. சரி ஓகே ஃபஸ்ட்டு ரூம் போயிடலாம். ரூம் போயிட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு, ரூம் போய் பார்த்துட்டு ஃபுல்லாக ரூம் ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் காமிக்கலாம்னு சொல்லிட்டு ஆர்ச்சிட் ஹவுஸ் தான் போயிட்டுருக்கேன். பக்கத்தில் நிறைய கோயில் இருந்துச்சு, கும்பிடாம வந்துட்டேன். கும்பிட்டுருக்கலாம். இந்த பார்க்குறீங்களா, இந்த மாதிரி சின்ன சின்ன கோயில்ஸ் இருந்துச்சு. ஓகே போவோம், முடிச்சுட்டு போவோம். ரூம் போயிட்டு போவோம். What bro?
Okay.
Orchid house. Orchid house.
ओ भैया लोकेशन लोकेशन।
இந்த போர்டுக்கு பின்னாடி தான் ஆர்ச்சிட் ஹவுஸ்ன்னு போட்டிருக்கு. போவோம், ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து போயிட்டு உள்ள என்ன ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Bro, Orchid's house, Orchid's Orchid's house.
Ji. Orchard House. Actually, we don't know the address.
சரியான ஏத்தமாக இருக்குங்க. இங்க பாருங்க ரோடு எப்படி போகுதுன்ட்டு. பேசாமல் கார்லேயே வந்திருக்கலாமா?
Bro, you know Orchard's house? Orchard's house. Orchard, O R C H A R A D, Orchard's house. This okay, thank you. பார்த்தீங்களா, இந்த வீடு ஃபுல்லாக ஐஸ் தாங்க. ஓகே, ஹோட்டல் இங்கே பக்கத்தில் தான் சொல்கிறாங்க. ஒருவேளை அந்த ஸ்ட்ரைட்டாக இருக்குல்ல, அதான் நினைக்கிறேன். போ, இங்கேயும் பாருங்க. ஹலோ ஹலோ, யாருமே இல்லை போல். இந்த ஆர்ச்சேட் ஹவுஸ் வர்றதுக்கு ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குங்க. ரொம்ப சுத்தாக வச்சுருக்காங்க. அதாவது ஸ்ட்ரைட்டாக வைக்காமல் சுற்றி வர்ற மாதிரி வச்சுருக்காங்க. வாலிபால் கோர்ட் பக்கத்தில் வந்து கால் பண்ண சொன்னாங்க. எங்கே இருக்குன்னு தெரில. என்ன எறும்பு மாடு இருக்குது. வாலிபால் கோர்ட்டே காணோம். ஸ்ட்ரைட்டாகவும் போகணும் போல். ஓகே, இவ்வளோ பெரிய எறும்பு மாடை வாழ்க்கையில் இப்போ தான் பார்க்குறேன். பக்கத்தில் வந்துட்டோங்க. ஆர்ச்சேட்ஸ் ஹவுஸ் போர்டு போட்டிருக்கு. ஆக்சுவலாக இதுதான் பில்டிங் போல் இருக்குது. ஆனால் வெல்கமே பாருங்களேன், ஒரு மாதிரி இருக்குது. We are all mad here. Okay, போய் கேட்டுப்போம். என்ன யாருமே காணோம். This is Orchard house, right?
Oh yeah.
Orchard's, okay. ரிசப்ஷனே காணோம். ஆனால் மழை பெஞ்ச மாதிரி இருக்குங்க, விடவே மாட்டேங்குது மழை. ஓகே, ரிசப்ஷன் இங்கே தான் போல். Hi ma'am.
Oh, hi. Gokul, right?
This is Orchard.
Yes. Hi.
Okay ma'am.
Taking a video? Talking on a call?
Yeah, vlog.
<laughs> Oh, you're making a vlog. That is nice.
Yes ma'am.
Was it difficult to reach? Have a seat. 2 minutes, I'll be back.
Okay ma'am. Okay, ஒரு வழியாக வந்து சேர்ந்தாச்சு. ஆர்ச்சர்ட் ஹவுஸ் இதுதான்றாங்க. போயிட்டு என்னன்னு பார்த்துட்டு ரூம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரூம் எப்படி பார்த்துட்டு நாளைக்கு மட்டும் ஸ்னோ இல்லாமல் இருந்திருந்தா, சாரி ஸ்னோ இருக்கணும். ஸ்னோ இருந்தால் சூப்பராக இருக்கும். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. கிளைமேட் நல்லா தான் இருக்குது. மழை பெய்யாமல் இருக்கணும். நாளைக்கு மட்டும் நாளைக்கு வந்து கூகுளில் செக் பண்ணி பார்க்கும்போது மழை பெய்யாது, ஃபுல்லாக ஸ்னோஃபால் தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை நம்பி தான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். பார்ப்போம், உங்களுக்கும் அதை காட்டணும்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கேன். பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம்.
चाय की चाय चढ़ाना ना प्लीज, अच्छी बना देना एकदम, पता नहीं खतरनाक कड़क और मजा आ जाता है।
Okay
बहुत तेज पकड़ा हुआ है सुबह से। Okay, all the best for your vlog.
okay ma'am, thank you.
It's on the left. Left.
Okay, left.
And I'll show you the washroom also.
Okay ma'am, this is the single room. Okay, washroom where is
Okay. Actually, you can use that also, but this one has a geyser.
this bathroom? Okay
I have turned on the geyser.
okay
Okay. Let the room be. Just use the washroom.
okay okay, thank you.
You're welcome. If you need anything, give me a call on the same number.
Okay ma'am, okay,
Bye bye.
thank you. Welcome back guys and welcome back survivors அப்படின்னு சொல்லலாமா? சர்வைவர்ஸ் அது நல்லா இருக்குது, சர்வைவர்ஸ்ன்னு சொல்கிறது. ஏன்னா வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணியிருக்க அந்த தமிழ் சர்வைவர் அப்படின்ற நேமுக்கும் அப்படி சர்வைவர்ஸ்ன்னு கூப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, ஃபஸ்ட் நான் வந்து ரூம் புக் பண்ணிட்டேன். ரூம் புக் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரு ஆகிறேன், ரூமுக்குள்ளே என்ட்ரு ஆகிறேன். உங்களுக்கும் அப்படியே காமிச்சிடறேன் பாருங்கள். ஸோ இதுதான் டோர்லேருந்து அப்படியே வெளியே வந்தோடனே ஒரு பெட்டில் வந்து இப்போ தான் வச்சேன். எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இங்கே ஸ்டூலில் வந்து பேக் வைக்கிற மாதிரி இருக்குது. இங்கே ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஃபுல்லாக வந்து இந்த செடியாக இருக்குது. இல்லாமல் இருந்தால் சந்தோஷமாக இருந்திருக்கும். அண்ட் இது நல்லாயிருக்கு. நாளைக்கு எந்திரிச்சோடனே ஸ்னோஃபாலை தான் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். வியூ ஓகேங்க, பட் வந்து அவ்வளோ இல்லை. இப்போ மவுண்டைன் சைடில் வந்து வியூ இருந்திருந்தால் இன்னும் நல்லாயிருக்குன்றது மாதிரி என்னோட இது. ஓகே, அவ்வளோதான். என்ன ஆரம்பித்தோடனே முடிஞ்ச மாதிரி தான் இருக்குது. ஒரே ஒரு சேர் இருக்குது. அண்டு பாத்ரூம் வந்து அந்த சைடு இருக்குது. இதாங்க ஃபுல் ஹோம் டூர். அவ்வளோதான். இப்போது நாளைக்கு வந்து, நாளைக்கு வேணாம், இன்றைக்கி நம்ம போயிடுவோம். இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்து கொஞ்சம் ரெடி ஆகிட்டு கொஞ்சம் உட்காந்து எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நேராக வந்து லைட்டாக மழை வந்துக்கிட்டு இருக்கனால சொல்கிறேன், கொஞ்ச நேரம் கழித்து நம்ம ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியதான். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்கர்ச்சிங் சாரி ஃபஸ்ட்டு வந்து இந்த பேராசூட்டு அந்த மாதிரி நிறைய இடம் இருக்குது, அங்கே போயிட்டு பார்ப்போம். அடுத்து வந்து ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா இருக்குது, அது ஃபுல்லாக வந்து ஸ்னோ தான் வரும்னாங்க, அங்கே போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஸ்னோ வராது, நாளைக்கு மேபி ஸ்னோ வரலாம். அண்டு நாளைக்கு ஃபுல்லாக வந்து அதை கவர் பண்ண வேண்டியதான். இன்றைக்கி ஃபுல்லாக வந்து ரூம் ஸ்டேயில் இருந்துட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு வெளியே எங்கேயாவது பக்கத்தில் பக்கத்தில் போயிட்டு இந்த பார்ட்டை வந்து முடிக்க வேண்டியதான். அண்ட் இது வந்து சீசன் 1ல் எபிசோட் 2. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது ஃபுல்லாக வந்து நம்ம அவுட் சைடில் போயிட்டு என்னென்ன vlog எடுக்க முடியுமோ எடுத்துகிட்டு இந்த ரூமில் எடுத்துகிட்டு வெளியே போயிட்டு எடுத்துகிட்டு ஒரு சில சின்ன சின்ன கிளிப்ஸ் எடுத்துகிட்டு நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுப்போம். எபிசோட் 3ல் வந்து அடுத்தடுத்து பார்ப்போம். எபிசோட் 3 நாளைக்கு வச்சுக்கலான் இருக்கேன். ஏன்னா நான் இன்றைக்கி மட்டும்தான், இன்றைக்கி நைட் மட்டும் தான் ரெண்ட் எடுத்திருக்கேன். ஸோ நாளைக்கு வந்து வெளியே போயிட்டு ஃபுல்லாக பார்த்துட்டு ஸ்னோஃபால் வரும்போது அப்படியே எல்லாமே எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு ஃபுல்லாக எல்லாமே கம்ப்ளீட்டாக கிளியர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து back to New Delhi and back to Chennai and back to my native place Madurai. So இவ்வளோ தாங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கி ரூம் ஸ்டே பண்ணிடுறேன். அண்ட் இன்னொரு விஷயம் சொல்லலான்னு இருந்தேங்க. இப்போது என் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் மார்க் இருக்கும், இருக்கா? இந்த மார்க் வந்து இந்த பனியில் வந்து அந்த மாதிரி எதுவும் வாட்ச்சு கட்டினீங்கன்னா ரொம்ப டைட்டாக கட்டாதீங்க. ஏன்னா வந்து ரொம்ப டைட்டாக கட்டினீங்கன்னா இந்த மாதிரி ஆயிடுது. இது கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. சப்போஸ் இப்படி ஆனாலும் நீங்கள் அந்த நான் சொன்ன அந்த தேங்காய் எண்ணெயை வச்சு லைட்டாக கொஞ்சம் தடவிக்கோங்க. லைட்டாக கொஞ்சம் போயிருக்கு நான் அந்த இதில் போட்டதில். இந்த மாதிரி எதுவும் வியர் பண்ணிட்டு வராதிங்க, சேஃப் கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப டைட்டாக இருந்துச்சு, அப்படி போட்டிருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இது என்னோடய ரூமு. இது பக்கத்துலேயே வந்து இந்த ரூம் இருக்குது. இந்த ரூமும் நல்லா இருக்குது. இது வந்து கப்புள்ஸ் இருக்கிற ரூம்னு நினைக்கிறேன். அப்படியே சைடாக வந்தோம்னா இங்கே தான் பாத்ரூம் இருக்குது. வந்தீங்கன்னா உள்ளே ஹீட்டர் இருக்குது, மேலே ஹீட்டர் இருக்குது. உள்ளே இப்போ தான் நான் குளித்து முடிச்சிட்டேன். ஹீட்டரில் இப்போ தான் குளித்து முடிச்சுட்டு ரெடியானேன். சரி ஓகே வாங்க போகலாமா. அங்கே மேலே தான் வந்து ரூம் இருக்குது. ஸோ அப்படியே இங்கே வந்தீங்கன்னா இங்கே அப்படியே உட்காந்து ஏதாவது ஸ்நாக்ஸு, ஏதாவது டீ அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி எதுவும் பார்த்துக்கலாம். இங்கே நல்லா இருந்துச்சுங்க. நேற்று இல்லை, இன்றைக்கி காலையில் வந்து கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன், நல்லா இருந்துச்சு. அப்படியே எங்கள் ஹாஸ்டல் விட்டு வெளியே வந்துக்கிட்டு இருக்கேன். வெளியே வந்துட்டு கொஞ்சம் இந்த வியூவை பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. செம்ம வியூவில் அப்படியே நான் போயிட்டுருக்கேன். அப்படியே வாஷ் பண்ணிட்டே வாங்க.
இந்த பக்கம் தான் போகணுன்னாங்க. வெளியே அவுட் சைட்னா இப்படி போங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்படியே போவோம். நாய் குறுக்கா இருந்தாமல் இருந்தால் சரி. ஓகே, இன்னும் ரொம்ப வழுக்குது. ஐயோ, அங்கே பார்த்தீங்களா ஃபுல்லாக வந்து க்ரீன் கலர் ஆயிடுச்சு. ஃபுல்லாக ஐஸாக தான் இருந்துச்சு, உடனே க்ரீன் கலர் ஆயிடுச்சு வெயில் வந்தோடனே. அடுத்து இங்கே ஆப்னோ ராஜஸ்தான் சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. சரி ஓகே, ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ அந்த கடையில் தான் உட்காந்துருக்கேன். அண்டு சப்ஜின்னு ஏதோ சொன்னாங்க, அது வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது மூங் தால் போட சொல்லியிருக்கேன். மூங் தால் மீன்ஸ் வந்து அந்த ஒரு பருப்பு மாதிரி இருக்கும்ல, அது போட சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன இருக்குது, சமோசா ஒன்று வாங்கலான்னு பார்க்குறேன். சமோசா ஒன்று வாங்கிட்டு அப்படியே ஒரு டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்கோ அதை வந்து ஃபர்தராக அப்படியே பார்த்துக்கிட்டே வருவோம். நல்லா சூடாக தான் இருக்குது, டேஸ்ட்டு தான் தெரியல. வாய்ஸ் எவ்வளோ பேசினாலும் சவுண்டு கம்மியாக தாங்க வருது. குளிர் அப்படி. உள்ளே இருக்க ஸ்டஃப்பு வந்து சூப்பராக இருக்குது, ஸ்டஃப்பு நல்லாயிருக்கு. சமோசா கூட கூட பெட்டர் தான். ஸோ சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போது வந்து ஒரு மணாலிலே எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 வியூ பாயிண்ட் இருக்குது. அது ஃபுல்லாக வந்து இப்போ இன்றைக்கே முடிச்சிருவோம். நாளைக்கு வந்து ஃபுல்லாக ஸ்னோ பார்த்துடலாம். அதான் இப்போது என்னோடய பிளானாக இருக்குது. சரி வாங்க போவோம். அடுத்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது சோலாங் வேலி நேஷ்னல் பார்க் தான் பார்க்க போகிறோம். அப்படியே உள்ளே போகலாம். ஸோ என்ட்ரன்ஸ் இப்படி தான் போகணும். போயிட்டு டிக்கெட் எதுவும் வாங்குற மாதிரி தெரியலையே. ஓகே, அப்படி போக வேண்டியதான்.
ஓகே, இதே இந்த பக்கம் நினைக்கிறேன். வாய்ஸ் சரியாக வர மாட்டேங்குதுங்க, பூரா தொண்டை கட்டின மாதிரி இருக்குது. நல்லா இருக்குல்ல லுக்கு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குது. இங்கே ஃபுல்லாக வந்து மார்னிங் ஃபுல்லாக ஐஸாக இருந்துச்சுங்க. அதை வந்து உங்களுக்கு காட்டலான் இருந்தேன், பார்த்தா இப்படி இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஐஸ் தான். கொல்லப்படாதீங்க, நாளைக்கு வருவோம்ல திரும்ப ஃபுல்லாக எடுத்துடுறேன், மிஸ் பண்ணவே மாட்டேன். வந்ததே வந்து ஸ்னோக்காக தான் வந்தேன். ஆனால் பார்த்தா கொஞ்ச நேரத்தில் மழை வந்து லைட்டாக கரைச்சிருச்சு ஐஸை. அதுக்கப்புறம் வந்து இப்போது வெயில் இந்த மாதிரி அடித்து வெயிலும் கரைச்சிருச்சு. கொஞ்சம் வேகமாக வந்திருக்கலாம். என்ன கொஞ்சம் வாட்டர் ஹீட்டர் போட்டு குளிச்சுட்டு சமோசா அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுது. ஓகே, நோ ப்ராப்ளம், பார்க்கலாம். ஆனால் இந்த ஒவ்வொரு மரமும் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது மட்டும் பாருங்களேன். அப்பா சரியான ஹைட்டுங்க, இவ்வளோ பெரிய ஹைட்டு. ஒன்று விழுந்துச்சுனாலே அப்படியே வரிசையாக விழுகும் போல் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் இங்கே லைட்டாக வழுக்குதுங்க, இன்னும் முழுசாக கரையிலன்னு நினைக்கிறேன். லைட்டாக ஏதோ வழுக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்படியே உள்ளே ஒரு காடு மாதிரி போகுது, வாங்க போவோம். ஒரு சில ஆக்டிவிட்டீஸ்லாம் இங்கே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அது என்னென்னா, இங்கே பக்கத்தில் ஒரு ஆறு இருந்துச்சு. அந்த ஆறு பக்கத்தில் வந்து அந்த கேபிள் கார் போயிட்டு இருந்துச்சு. அதை பார்க்கலான்னு பார்த்தா ஆறு சத்தம் கேட்குது. ஆ வந்துருச்சுங்க. ஓ, அங்கே இருக்கா ஆறு? ஓகே ஓகே, பக்கத்தில் போ. பக்கத்தில் போயிட்டு இங்கே பார்த்தீங்களா ஒரு மரம் அப்படியே இடிஞ்சு அது ஒரு வழி மாதிரி ஆகி. இந்த ஸ்பாட்டை பார்த்தீங்களா, கல் மேலே செம்மையாக இருக்குது. இங்கே ஃபுல்லாக ஐஸு இருந்திருக்கணுங்க. காலையில் ஃபுல்லாக ஐஸாக இருந்துச்சு. பா சூப்பராக இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது இந்த ராக். இந்த கடியில் என்ன இருக்குன்னு பார்ப்போமா, போய் பார்ப்போம்.
ஏதோ ராக் தாங்க, ஆனால் பார்க்க நல்லா இருக்கு. ஏதோ ஃபேஸ் வந்து ஆமை ஃபேஸ் மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி, பட் நல்லா இருக்கு. உள்ளே எதா இருக்கா? உள்ளே எதுவும் இல்லை. இந்த பக்கம் இருந்து இந்த வியூ பாருங்களேன், சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குல்ல. லைட்டாக வழுக்குது. ஹூ, செம வியூங்க. திரும்ப லைட்டாக பனி தெரியுது. இந்த ஒரு மரம் மட்டும் என்னமோ கண்ணுமா இருக்குது பார்த்தீங்களா? எதுவும் டிராயிங் வரைஞ்சாங்களா என்னன்னு தெரில. தொட்டு பார்ப்போமா? இங்க் எதுவும் இல்லை, ஏதோ எழுதியிருக்காங்க. அட்டு வரைஞ்சவர் போல். நான் தூரத்தில் இருந்து பார்க்கும்போது பயமாயிருச்சுங்க டக்குன்னு, என்னடா அப்படி இருக்கேன்னு. அங்கே நின்றுட்டு இருந்தேன், அந்த தனியாக சேர் இல்லாமல் இருக்குல்ல, அங்கே நின்றுட்டு இருந்தேன். அங்கேருந்து டக்குன்னு இப்படி திரும்பி பார்க்கும்போது பயந்துட்டேன். ஏன்டா அப்படி பண்ணி வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி ஓகே, அப்படியே ஆற போய் பார்ப்போம். இங்கே பாருங்கள், ஆற மேலேருந்து அந்த ஐஸ் அப்படியே உருகி வருதுங்க. அதுதான் இந்த ஆறு. ஆக்சுவலாக இங்கேருந்து வருது, இந்த மலையிலேருந்து அப்படியே உருகி அப்படியே தண்ணியாக வந்து அப்படியே அங்கே உள்ளே போயிடுது. இந்த ரோப் கார் சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அது இங்கேருந்து தான் போயிட்டு போயிட்டு வருது. இங்கேருந்து அங்கே போகுது, அங்கேருந்து இங்கே வருது. ஒரு த்ரில்லாக தண்ணிக்குள்ளே விழுகாமல் இருக்கிற மாதிரி நல்லா கொண்டு போயிருக்காங்க. என்ன இருந்தாலும் கத்திக்கிட்டே இருந்தாங்க. ஏதோ என்னடா வந்துன்னு பார்த்தா அந்த மாதிரி ரோப் காரில் போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக அந்த மரத்துக்கு கீழே போகிற பாதை இந்த பக்கம் இருக்குது. வழுக்குதே வழுக்குதே, பார்த்து போவோம். பா, இவ்வளோ ரிஸ்க்காக இருக்குது இதுக்கே.
ஓ ஷீட், நல்ல வேலை. ஒருவேளை ஷூ இருக்குனால இப்படி வழுக்குதா என்னன்னு தெரில. இந்த இருக்கு பாருங்க, அந்த மரத்துக்கு மேலே தான் இவ்வளோ நேரம் நின்று பேசிக்கிட்டு இருந்தோம். ஓகே, ஓரளவு கவர் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம வெளியே போயிட்டு ஒரு கோயில் இருக்குது, போயிட்டு நான் அதை உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே இந்த பார்க் முடிச்சுட்டு நேராக வந்து நான் இந்த கோயிலுக்கு ரூட் வந்து அப்படியே பக்கத்துலேயே இந்த சேம் இதே வேலை போனீங்கன்னா ஒரு ரைட் அண்ட் லெஃப்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நேராக கோயிலுக்கு ரீச் ஆக வேண்டியதுதான். சரி வாங்க கோயிலுக்கு போயிட்டு பேசலாமா? அண்ட் இப்போ நான் இங்கே பார்க்குறது தான் ஓல்டு மணாலி டெம்பிள். மேலே இருக்குங்க, மலை மேலே இருக்குது. ஓகே, உள்ளே மெதுவாக போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். ஆனால் மேலே ஏறி வர்றதுக்குள்ளே முட்டி தெரிஞ்சிருங்க. ஏதாவது நீங்கள் ரெண்டலில் ஏதாவது வண்டி அந்த மாதிரி ஏறி எடுத்துகிட்டு வந்துடுங்க மேலே. இதை மட்டும் மறந்துடாதீங்க. அவ்வளோதானா? டெம்பிள் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஓகே, உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போமா வாங்க. Okay, can I take video? ஆக்சுவலாக இந்த கோயிலை பற்றி வந்து நிறைய விவரங்கள் நீங்கள் மேலே எழுதி போட்டிருக்காங்க, அதாவது டிஸ்க்ளைமர் மாதிரி. அண்டு அதே மாதிரி இந்த கோயிலை பற்றி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ எல்லாமே போட்டிருக்காங்க. அதே மாதிரி உள்ளே வந்து நம்ம கும்பிட்ற ஹிந்து கடவுளில் கும்பிட்ற எல்லா விஷயமும் இருக்குது. அதாவது ஹனுமன் இருக்கார், ஹனுமன் தான் மெயினாக வந்து இங்கே கருவறையில் இருக்கார். அதே மாதிரி சிவன், ராமன், அதுக்கப்புறம் வந்து காளி எல்லாமே வந்து சைடில் இருக்காங்க. உள்ளே வந்து என்னால் ஷூட் பண்ண முடியாது, ஏன்னா வந்து அலோடு இல்லை. அதனால் உள்ளே நான் போக முடியல. உள்ளே வந்து ஃபுல்லாக வந்து என்ன சொல்கிறது, ஒரு மரக்கட்டையெல்லாம் வந்து ஃபுல்லாக செஞ்சுருக்காங்க. அந்த மாதிரி இருக்க கோயில். லைட்டாக வந்து அர்ச்சகர் பூசி விட்டார். அதே மாதிரி லைட்டாக ஸ்வீட் கொடுத்து விட்டார். அதை நான் வாங்கிட்டு அப்படியே நான் போயிட்டுருக்கேன். வெளியே வந்து நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே மலை பக்கத்தில் நல்லா வியூவாக இருக்குது. அதான் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்ச நேரத்தில் பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம்னு சொல்லிட்டு சும்மா இந்த பக்கம் போயிட்டுருந்தேன். போயிட்டுருக்கும்போது இப்படி ஒரு பாதை கீழே இறங்குது. நேராக மலைக்கு கீழே தான் இறங்குன்னு நினைக்கிறேன்.
அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மணாலியில் இந்த கோயிலுக்கு கீழே இறங்கி வரும்போது மணி எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, மணி எக்ஸ்சேஞ்ச் கவுண்டர் இருக்குது. அண்ட் நீங்கள் வாங்கிங்க, வெளிநாட்டில் இருந்து யாரும் சப்போஸ் வரீங்கன்னா இதை பார்த்துட்டு மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கோ. மேலே ஏறும்போது அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு, கீழே இறங்கும்போதும் கொஞ்சம் பார்த்து பார்த்து தான் இறங்குற மாதிரி இருக்குது. கொஞ்சம் மிஸ் ஆனாலும் விழுந்துருவாங்க. பார்த்து ஏறி தான் வரணும், பார்த்து ஏறி தான் வரணும், பார்த்து இறங்கணும்.
মেয়েদের
மணி கரெக்டாக வந்து 1:30 ஆகுதுங்க. ரூமில் இருக்கேன். திடீர்னு என்னென்னா சைடில் ஜன்னலில் ஏதோ தட்டுற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. யாரா அப்படின்னு பார்த்தேன். என்ன திடீர்னு இந்த டயத்தில் யார் திட்டு திட்டுன்னு ஒரு மாதிரி தட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தேன். யாரும் இல்லை. ஒரு மாதிரி பயமாயிருச்சா, அதான் எந்திரிச்சிட்டேன். தூக்கம் வேறு வர மாட்டேங்குது திடீர்னு இப்படி தட்டினால. இங்கே ஜன்னல் வந்து க்ளோஸ் ஆகலைங்க, ஓப்பனில் இருக்குது. அதுதான் அந்த சவுண்டு. நான் கூட வேற என்னமோ நினச்சேன். பூட்ட முடியல. இதுதான் சவுண்டா? நான் கூட வேற என்னமோ நினச்சிட்டேன். ஆனால் நான் ஜன்னல் பூட்டி தான் வச்சுருந்தேன், எப்படி திறந்துச்சுன்னு தெரில. அதுவாக திறந்துச்சா என்னன்னு தெரில. இதெல்லாம் வெளியே போய் பார்ப்போம். பா, என்ன குளிர், காற்றடிச்சிக்கிட்டே இருக்குங்க. உங்களுக்கு அந்த மவுண்டெயின் தெரியுதா? தெரியுதுன்னு நினைக்கிறேன். பாத்ரூம் போகலான்னு எந்திரிச்சேன். நான் இப்போ இருக்கிறது -15 இருக்குங்க வெதரு. அது இல்லாமல் வந்து சின்ன சின்ன இந்த சவுண்டு கூட இப்போ கூட நான் பாத்ரூம் தான் போயிட்டு வந்தேன். பாத்ரூம் தெரியுதான்னு தெரில உங்களுக்கு. இந்த பாத்ரூம் போயிட்டு வந்தேன். பாத்ரூமில் உட்காந்துருக்கிற டயத்தில் கூட அப்படியே ஏதாவது ஜன்னல் அசைகிறதும் கொஞ்சம் சின்ன சவுண்டு, மைன்யூட்டான ஒரு சவுண்டு கூட நம்மளுக்கு பயமாக இருக்குது. அந்த மாதிரி க்ரியேட் ஆகுது. சரி வாங்க, வேகமாக நம்ம பெட்டுக்குள்ளே போயிடும்.
பார்த்தீங்களா? சேம் இதே தான் க்ரியேட் ஆகுது. ஓகே, இது ஆக்சுவலாக வேறத்தவங்க ரூமு. எனக்கு பாத்ரூம் யூஸ் பண்ணுறதுக்காக மட்டும் அலோவ் பண்ணியிருக்காங்க. லைட் ஆஃப் பண்ணிடுவோம். லைட் ஆஃப் பண்ணோடனே செம்ம இருட்டாக இருக்குது பாருங்க. எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு பாருங்கள். இதுதான் ஆக்சுவலாக என் ரூம். ஓகே, அண்ட் இந்த சீசன் 1 எபிசோட் 2வை இங்கேயே முடிச்சுக்கலாம். அடுத்து நம்ம காலையில் வந்து சீசன் 1ஓட எபிசோட் 3ல் நம்ம மீட் பண்ணலாம். நாளைக்கு ஆக்சுவலாக ஸ்னோ விழுகுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அதை எதிர்பார்த்து தான் நான் இவ்வளோ தூரம் வந்ததே. பார்ப்போம் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். நாளைக்கு பார்க்கலாம்.